இந்தியாவில் தொடர்ந்து பல்வேறு ஆண்டுகளாக கார் விற்பனையில் முன்னணியில் இருக்கும் நிறுவனம் Maruthi Suzuki. சோப்பு டப்பா சைஸிலிருந்து ஒரு பெரிய செங்கல் வரை இருக்கும் மாருதி கார்களை மக்கள் சகட்டு மேனிக்கு வாங்கி குவிக்கிறார்கள். இப்படி வாங்குபவர்களுக்கு பாதுகாப்பை பற்றி எந்த அக்கறையும் இல்லை. மைலேஜ் தருமா, சர்வீஸ் சார்ஜ் கம்மியா வருமா, செகண்ட் சேல்ஸ்ல விலை போகுமா என்பதில் மட்டும்தான் கவனமெல்லாம். ஆக்கோ இன்சூரன்ஸ் நிறுவனம் வெளியிட்டுள்ள தரவுகளின்படி மாருதி நிறுவன உற்பத்திகளில் Maruthi Suzuki Brezza car மட்டும் குளோபல் என்கேப் ரேட்டிங்கில் நான்கு ஸ்டார்கள் வாங்கியிருக்கிறது. இப்படி மைலேஜ் மைலேஜ் என மாருதியின் பின்னால் அலைகிறார்களே பாரத நாட்டின் பழம்பெரும் மக்கள். அப்படி அந்த கார்கள் மைலேஜ் தருகிறதா என்றால் அது அவரவர் கார் ஓட்டும் முறையை பொறுத்துதான். காரின் என்ஜின் பவர், மிகுந்த வேகம், ஆக்சிலேட்டரை ஏறி மிதிப்பது, சட்டென பிரேக் அடிப்பது, குழி பகுதிகள் மலை பகுதிகளில் ஓட்டுவதை பொறுத்தும் அமையும். அதாவது மைலேஜ் குறையும். சரி, இழப்பீட்டு செய்திக்கு வருவோம். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் திங்கள் நாளிதழ் ஒன்றில் மாருதி காரின் விளம்பரத்தை பார்த்த ராஜீவ் சர்மா அதில் மாருதி சுசுகியின் ஜென் கார் பதினாறு முதல் பதினெட்டு கிலோமீட்டர் வரை மைலேஜ் தரும் என்கிற அறிவிப்பை பார்த்து அதன்படியே அந்த காரை வாங்கியிருக்கிறார். ஆனால் நடைமுறையில் அந்த கார் பத்து புள்ளி இரண்டு கிலோமீட்டர் அளவுக்கு மைலேஜ் கொடுத்ததால் கொதித்தெழுந்த ராஜீவ் சர்மா மாவட்ட மற்றும் மாநில நுகர்வோர் ஆணையங்களில் முறையீடு செய்திருக்கிறார். இதில் ராஜீவ் சர்மாவின் பக்கம் தீர்ப்பு வழங்கப்பட அதை எதிர்த்து இந்திய நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் மாருதி நிறுவனம் மேல்முறையீடு செய்துள்ளது. வழக்கை விசாரித்த இந்திய நுகர்வோர் குறைதீர் ஆணையம் விளம்பரத்தில் குறிப்பிட்டபடி Maruthi Zen காரின் மைலேஜ் இல்லாமல் குறைந்த அளவில் தந்துள்ளதால் ராஜீவ் சர்மாவிற்கு ஒரு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குமாறு Maruthi Suzuki இந்தியாவிற்கு கடந்த வாரம் ஆணையிட்டுள்ளது. ஆனால் விளம்பரத்தை பார்ப்பதற்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பே ராஜீவ் சர்மா தங்களது காரை வாங்கிவிட்டதால் விளம்பரத்தை பார்த்து ஏமாந்து விட்டதாக அவர் கூறுவதை ஏற்க முடியாது எனவும் மைலேஜ் குறித்த உறுதிமொழி உள்ளூர் டீலரால் வாய்மொழியாக அளிக்கப்பட்டதை தவிர விளம்பரம் அல்ல என வாதிடப்பட்ட மாருதி நிறுவனம் காரின் மைலேஜ் ஆனது ஓட்டுதல், எரிபொருள் என பல்வேறு காரணங்களால் பாதிக்கப்படும் என தெரிவித்தது. அப்போது மைலேஜில் மாறுபாடுகளை ஏற்படுத்தக்கூடிய சில காரணிகளை ஆணையம் ஏற்றுக்கொண்டாலும் ராஜீவ் சர்மா வழக்கில் அவரை பாதிக்கப்பட்டவராக கருதி இழப்பீடு வழங்க ஆணையிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி நான்கில் வாங்கப்பட்ட மாருதி சென்னை இன்றைக்கு விற்றால் கூட ஒரு லட்சம் ரூபாய்க்கு விலை போவது கடினம். அப்படி இருக்க ராஜீவ் சர்மாவிற்கு லட்ச ரூபாய் லக்கி பிரைஸ் அடித்திருக்கிறது. பிறகென்ன, ஜென் மாதிரி சோப் டப்பா வைத்திருப்பவர்கள், பெரிய பெரிய செங்கல் வைத்திருப்பவர்கள் நுகர்வோர் கோட்டை நோக்கி படையெடுக்கலாமே.